இந்த இயர் டுவெல்த்தில் வந்து ஃபைவ் நைன்டி எயிட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அனைவருக்கும் வணக்கம். ஐ மகாலட்சுமி. நான் வந்து Universal Matriculation Higher Secondary School, Sedapalayam, திருப்பூரில் வந்து படிக்கிறேன். இந்த இயர் டுவெல்த்தில் வந்து ஃபைவ் நைன்டி எயிட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருந்த என்னோட டீச்சர்ஸ், என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லிடுறேன். லெவன்த் டுவெல்த்தில் வந்து நான் பிஎம் குரூப் எடுத்திருந்தேன். tamil, இங்கிலீஷில் நைன்டி நைன் அண்ட் மற்ற நாலு சப்ஜெக்டில் அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் அண்ட் பிஎம்ல வந்து சென்டம் வாங்கியிருக்கேன். என்னோட எல்லா டீச்சர்ஸ்க்கும் தான் ஃபஸ்ட் நான் வந்து thanks சொல்லணும். எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கான்ஸ்டண்ட்டாக அவங்க வச்ச அந்த டெஸ்ட்னால தான் வந்து எங்களால் இந்த மார்க்ஸ் வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் ஆடிட்டர் படிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சிஏ எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து க்ராக் பண்ணணும். அதுக்காக வந்து இப்போ சிஏ அகாடமி வந்து ஜாயின் பண்ணி சிஏ கிளாஸஸ்லாம் வந்து நான் போயிட்டுருக்கேன்.
எங்க இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்படி தான் இருப்பீங்களா? உங்கள் மிஸ்ஸுக்காக எப்பயும் போல் கேஷுவலாக அவங்க எப்படி நீங்கள் பேசுவீங்களோ அது மாதிரி பண்ணுங்க.
அம்மாவா? ஆமா, வெரி குட்.
நேம் போடல, நேம் போடல.
ரெடி.